Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காஃபி பிஸ்கட் புட்டிங் தான் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சோடனே அவ்வளோ கரைஞ்சி போயிடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப ஈஸியான டெசர்ட் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து கால் கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை வந்து சேர்த்துப்போம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுப்போம். உங்ககிட்ட வந்து வறுத்த வேர்க்கடலை இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லாதனால நான் வந்து ரோஸ்ட் பண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். வந்து டெசர்ட்டுக்கு வந்து வேர்க்கடலை சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். நீங்கள் வேர்க்கடலை தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, முந்திரி பருப்பு கூட சேர்க்கலாம், இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட வேர்க்கடலை இருந்ததுனால நான் வந்து வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேர்க்கடலை வந்து வறுக்கும் போது சட்டை வந்து கரிஞ்சிரும். அப்போ டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது, கசப்பாக இருக்கும். ஸோ லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த அளவுக்கு வந்து வறுபட்டு வரணும். பாருங்க, நல்லா வந்து அங்கங்கே வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து ஆற விட்டுடுவோம். ஆற விட்டுட்டு தோல்லாம் நீக்கிட்டு வேர்க்கடலை வந்து எடுத்து வச்சு வச்சிடலாம். இப்போ வேர்க்கடலை தோல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வந்து அழகாக வந்து வறுபட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் அதை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து பவுடராக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து கொரசாக வந்து அரைச்சி எடுத்து வந்துடுவோம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். பாருங்க, ரொம்ப வந்து ஃபைன் பவுடராக வந்து அரைக்கலை, கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன கிண்ணம் வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வந்து நம்ம வந்து சேர்த்துப்போம். நீங்கள் எந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ப்ரூ வந்து எடுத்திருக்கேன். அந்த இந்த ரெண்டு ரூபா பாக்கெட்டில் ரெண்டு பாக்கெட் வந்து நான் போடுறேன். நீங்கள் ஸ்பூன் கணக்கு பண்ணி போடுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க, கரெக்டாக வந்துருக்கும். இப்போ நம்ம வந்து ரெண்டு பாக்கெட்டையுமே வந்து போட்டாச்சு. இப்போ இது கூட வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துப்போம். சுகர் சேர்த்தாச்சு. இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துப்போம். ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்தா போதும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அந்த காஃபி பவுடரும் சுகரும் வந்து பாலோட நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுப்போம். அந்த காஃபி ஃப்ளேவருக்காக தான் வந்து காஃபிக்கு பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வந்து காஃபி பவுடர் வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. சுகர் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி கரைஞ்சிட்டு இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த டெசர்ட்டுக்கு வந்து செய்ய வந்து ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் வந்து அரை லிட்டர் அளவுக்கு கெட்டியான பால் வந்து சேர்த்துப்போம். நான் இன்றைக்கி வந்து பசுமால் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஃபுல் ஃபேட் மில்க் வந்து எடுத்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பசுமால் வந்து கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே சேர்க்காம கெட்டியான பால் வந்து எடுத்திருக்கேன். இப்போ பால் வந்து சேர்த்தாச்சு. இது வந்து ஒரு கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துப்போம். ஸ்டவ் வந்து நான் வந்து ஆன் பண்ணலை. இப்போது ரெண்டரை ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் வந்து சேர்த்துப்போம்.
இப்போ இதை சேர்த்து நல்லா நம்ம கரைச்சி விட்டுடுவோம். கட்டி எதுவுமே இல்லாமல் அந்த பாலோட நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு கரைச்சி விட்டுப்போம். நம்ம டேரெக்டாக வந்து அடுப்பை வந்து சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்க்கும் போது கட்டி கட்டியாக ஆயிட மாதிரி இருக்கும். இப்போ டெசர்ட் வந்து கட்டி கட்டியாக இருக்கும், நல்லா இருக்காது. ஸோ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இந்த ப்ராசஸ் வந்து செஞ்சு முடிச்சிருவோம். இந்த பாலோட நம்ம சேர்த்துருக்க அந்த கார்ன்ஃப்ளவரும் கொக்கோ பவுடரும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீனாக கரைஞ்சி வந்து வரணும். நல்லா அதில் வந்து கரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து கரைஞ்சி வந்துட்டு கொஞ்சம் கூட கட்டி எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம இது கூட வந்து சுகர் வந்து சேர்த்துப்போம். நான் வந்து கால் கப் அளவுக்கு சுகர் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுகர் வந்து செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆன் பண்ணி விட்டுக்கலாம். ஆன் பண்ணிட்டு ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கனால சீக்கிரம் வந்து கெட்டி ஆகிடும். ஸோ வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு கெட்டி ஆகிடும். மாவோட பச்சை வாடை எதுவுமே போகாது, நல்லா இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருப்போம். நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருந்துட்டேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். உங்களுக்கு நெய் பிடிக்காது அப்படின்னு நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். எங்கிட்ட வந்து பட்டர் இல்லாதனால நான் வந்து நெய் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். நீங்கள் பட்டர் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா அன்சால்டட் பட்டர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த நெய்யோடு சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நெய் வந்து ரொம்ப சேர்க்கணும் அவசியம் இல்லை, ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்தாலே போதும். அந்த க்ரீமியாக இருக்கிறதுக்காக மட்டும்தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாட்டே இருந்தாச்சு. ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம கைவிட நல்லா கலந்து விட்டுட்டே இருப்போம். கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். அதே போல் இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் வந்து ரொம்ப வந்து கெட்டியாகி இருக்கக்கூடாது. கெட்டியாயிடுச்சுன்னா நம்ம ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே நல்லா கெட்டியாகி ஹல்வா மாதிரி ஆகிடும். நல்லா இருக்காது. நம்ம டெசர்ட் மாதிரி நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் சூப்பராக வந்துருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம கைவிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருந்தோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். இதை நம்ம செஞ்சு முடிக்கிற வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சிருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து கெட்டி ஆகிடும். அந்த மாவுல இல்லாத பச்சை வாசனை எதுவுமே போகாது. டெசர்ட்டும் வந்து நல்லா வந்து இருக்காது. பாருங்கள், நான் எந்த அளவுக்கு குயிக்காக வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம கை விடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருப்போம். இன்னும் கொஞ்சம் வந்து கெட்டியாகி வரட்டும். இந்த அளவுக்கு நம்ம சேர்க்கும் போது டெசர்ட் வந்து கரெக்டான பக்குவத்தில் வந்து வராது. ஸோ இன்னும் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. சூப்பரான பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ஏதாவது இந்த மாதிரி ஒரு பவுல் ஏதாவது எடுத்துப்போம். நான் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்துட்டு ஒரு கண்ணாடி பவுல் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து பிஸ்கெட் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து மில்க் பிக்கிஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஃப்ளேவர் பிஸ்கெட் வேணால் எடுத்துப்போம். இப்போ வந்து பாலில் வந்து இந்த பிஸ்கெட்டை நல்லா டிப் பண்ணிட்டு நம்ம வந்து சேர்த்துப்போம். நீங்கள் பாலில் டிப் பண்ணாமல் கூட சேர்த்துக்கலாம். நானும் கொஞ்சம் டிப் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன், நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக. நீங்கள் பாலில் டிப் பண்ணாமல் இருந்தால் கூட நல்லா சாஃப்டாக வந்து ஆகிடும். இதே போல் இந்த உள்ள பிஸ்கெட் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பாலை டிப் பண்ணி வந்து வச்சுருவோம்.
நான் வைக்கிற மாதிரி நீங்களும் வச்சுக்கோங்க. நம்ம வந்து இந்த டெசர்ட் வந்து கொக்கோ பவுடரை வச்சும் காஃபி வச்சு செய்கிறதுனால பிஸ்கட் வந்து சாதாரண மில்க் பிஸ்கட் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மில்க் பிஸ்கட் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம சைடில் இருக்கிறதையும் வந்து சின்னதாக பிஸ்கட் கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம சேர்த்துப்போம். இப்போ எல்லா லேயரும் நம்ம வந்து ஃபில் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் லேயர் பிஸ்கட் வந்து வச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து காஃபியை வந்து சேர்த்துருவோம். நீங்கள் வந்து பிஸ்கட் வந்து பாலை டிப் பண்ணாமல் சேர்த்தா கூட அந்த காஃபியில் வந்து நல்லா வந்து ஊறி நல்லா சாஃப்டாக ஆயிரும். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக வந்து அந்த காஃபியை வந்து சேர்த்துருவோம். இப்போ செகண்ட் அந்த பிஸ்கெட்டுக்கு மேலே காஃபி வந்து இப்போ நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இந்த எல்லா பிஸ்கெட்லேயும் படுற அளவுக்கு நம்ம வந்து காஃபி வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க புட்டிங் மிக்ஸை வந்து சேர்த்துடலாம். அதோட கன்சிஸ்டன்சியை பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம செட் பண்ணி வச்சதுக்கப்புறம் இன்னும் நல்லா கெட்டியாகி வரும். நம்ம ரொம்பவுமே கெட்டியாகிட்டோம் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஹல்வா மாதிரி ஆகிடும், டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ செகண்ட் லேயர் வந்து நம்ம வந்து புட்டிங் மிக்ஸை வந்து சேர்க்க போகிறோம். ஸோ வந்து ஃபஸ்ட் லேயர் வந்து பிஸ்கெட்டு, அதுக்கு மேலே வந்து காஃபி, அதுக்கப்புறம் வந்து இந்த புட்டிங் மிக்ஸ் வந்து சேர்க்குறோம். இதே போல் ஈவனாக எல்லா இடமும் படுற அளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். அதோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள், எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நம்ம கார்ன்ஃப்ளவரில் செஞ்ச மாதிரியே இருக்காது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாயில் வச்சோடனே கரைஞ்சிடும், அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். இதே போல் நம்ம எல்லா சைடும் படுற அளவுக்கு ஈவனாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுவோம். நான் வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கணுன்றதுக்காக நான் வந்து கண்ணாடி பவுல் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சில்வர் பவுல் இல்லை சில்வர் டிஃபன் பாக்ஸ் எதுனாலும் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் லேயரில் புட்டிங் மிக்ஸை நல்லா வந்து சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்க இந்த வேர்கடலை வந்து இதில் வந்து சேர்த்துப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப ஃபைன் பவுடராக வந்து இருக்க வேண்டாம். இப்போ எல்லா இடமும் படுற அளவுக்கு இந்த வேர்கடலையும் கொஞ்சம் நிறைய வந்து சேர்த்துப்போம். வேர்கடலை எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ அதுக்கு மேலே மறுபடியும் வந்து பிஸ்கட் வந்து நம்ம வந்து அடுக்கி வந்து வச்சுருவோம். நான் இந்த தடவை வந்து பிஸ்கட்டை வந்து பால் வந்து டிப் பண்ணல, டிப் பண்ணாமல் சாதாரணமாக தான் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம காஃபி வந்து சேர்க்கும் போது அதுவே நல்லா சாஃப்டாகி ஊறிடும். ஸோ அதை வந்து நான் பாலை டிப் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். இப்போ அதே போல் ஃபுல்லாக நம்ம பிஸ்கட்டை வந்து அடுக்கி வச்சு வச்சுருவோம். இப்போ இந்த ஃபுல் பிஸ்கட்டாக வைக்க முடியாத இடத்துலலாம் சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக வந்து சேர்த்துருவோம். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி சின்னதாக வந்து நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதே போல் அந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு அந்த பிஸ்கட்டை வந்து இதே போல் நம்ம லேயராக கரெக்டாக ஃபார்மாக அடுக்கி வந்து வச்சுருவோம். இந்த மாதிரி நான் ஃபுல்லாக வந்து அடுக்கி வந்து வச்சுட்டு இப்போ மறுபடியும் அதுக்கு மேலே நம்ம அந்த காஃபியை வந்து சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு செஞ்ச மாதிரியே தான் அடுத்த லேயர்லேயும் செய்யணும். இந்த பிஸ்கட் ஃபுல்லாக நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு நிறைய காஃபி வந்து நம்ம வந்து சேர்த்துருவோம். இப்போ நம்ம எல்லா பிஸ்கட்லையும் படுற அளவுக்கு காஃபி வந்து சேர்த்தாச்சு. இப்போ அதுக்கு மேலே வந்து புட்டிங் மிக்ஸை வந்து சேர்த்துருவோம். அந்த புட்டிங் மிக்ஸ் வந்து நல்லா வந்து சூடாக வந்து இருக்கணும். நீங்கள் வந்து செஞ்ச உடனே வந்து இந்த மாதிரி நீங்கள் ப்ராசஸ்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிடணும். அது புட்டிங் மிக்ஸ் நல்லா ஆறிடுச்சுன்னா அந்த கடையிலே வந்து நல்லா செட் ஆகி வந்து இதாயிரும். அப்புறம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, எடுத்து வைக்கிறது வந்து கரெக்டாக வந்து வராது.
நான் சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேர்க்கடலை வறுத்து அரைச்சி வந்து ஓரமாக வச்சுக்கணும். அப்புறம் காஃபி மிக்ஸையும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். பிஸ்கட்டையும் ரெடியாக வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த புட்டிங் மிக்ஸ் வந்து செய்ய ஆரம்பிக்கணும். செஞ்ச உடனே வந்து ஒவ்வொன்றே வந்து நம்ம கரெக்டாக வந்து ப்ராசஸாக வந்து வச்சிடணும். அப்போ தான் புட்டிங் வந்து நல்ல பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ அதே போல் ஈவனாக வந்து எல்லா பிஸ்கட்லையும் படுற அளவுக்கு ஃபுல்லாக நம்ம வந்து புட்டிங் மிக்ஸை வந்து வச்சிடலாம். இன்னுமே வந்து ஃபஸ்ட்டு வைக்கிறது இப்போ வந்து நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ செகண்ட் லேயரையும் வச்சாச்சு. இப்போ அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் வேர்க்கடலை வந்து சேர்த்துப்போம். வேர்க்கடலை நிறைய வந்து சேர்த்துக்கோங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இப்போ எல்லா இடமும் நல்லா படுற அளவுக்கு நிறைய வேர்க்கடலையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக வந்துருக்கும். இப்போ நிறைய வேர்க்கடலை வந்து நம்ம வந்து சேர்த்தாச்சு. இப்போ அதுக்கு மேலே தேர்ட் லேயருக்கு வந்து கொஞ்சம் கேப் இருக்குன்னா மறுபடியும் இந்த பிஸ்கெட்டை நான் வந்து அடுக்கிக்கிறேன். உங்கள் பாத்திரத்தோட அளவுகளை பொறுத்துட்டு நீங்கள் வந்து அத்தனை லேயர் வந்து செஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து மூணு லேயர் செய்யறதுக்கு வந்து எனக்கு வந்து இடம் இருக்கிறதால வந்து மூணு லேயர் சேர்த்துக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து எந்த மாதிரி செஞ்சோமோ அதே போல் தான் நம்ம எத்தனை லேயர் செஞ்சாலும் அதே போல் தான் செய்யணும். ஃபஸ்ட்டு வந்து பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் காஃபி, அதுக்கப்புறம் அந்த புட்டிங் மிக்ஸ், அதுக்கப்புறம் வேர்க்கடலை, அவ்வளோதான். இப்போ அதே போல் சின்ன சின்ன கேப்பெல்லாம் நான் வந்து பிஸ்கெட்டை சின்னதாக உடச்சி இந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன். அப்போ வந்து அந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்து பிஸ்கெட் வந்து இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அந்த அளவுக்கு சின்ன சின்ன கேப்பில் இந்த பிஸ்கெட் வந்து போட்டாச்சு. இப்போ மறுபடியும் அதுக்கு மேலே வந்து காஃபியை வந்து சேர்த்துருவோம். பிஸ்கெட் ஃபுல்லாக நல்லா டிப் ஆகிற அளவுக்கு நிறைய காஃபி வந்து சேர்த்துப்போம். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பிஸ்கெட் எல்லா இடமும் படுற அளவுக்கு காஃபி வந்து சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த புட்டிங் மிக்ஸை வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம தேர்ட் லேயர் வைக்கும் போது புட்டிங் மிக்ஸ் வந்து இன்னுமே நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. சூடு கொஞ்சம் ஆற ஆரம்பிச்சிருச்சு. மீதி இருக்கிறத ஃபுல்லாத்தையுமே வந்து நம்ம மேலே வந்து வச்சிருவோம். நான் வந்து கால் கப் அளவுக்கு தான் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து எடுத்திருந்தேன். மீதி ஒரு கால் கப் அளவுக்கு தான் கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன். எனக்கு அது கரெக்டாக வந்து வந்துருச்சு. நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுனால ஈவனாக வந்து இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மீதி இருக்கிற எல்லா இது மிக்சியும் வந்து சேர்த்துருவோம். இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம வந்து வச்சிட்டோம். எனக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் வந்து கரெக்டாக வந்து வந்துருச்சு. இந்த மூணு லேயருக்கு வந்து கரெக்டாக வந்து இப்போ ஃபுல்லாக வந்து முடிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் ஏதாவது வச்சு இந்த அளவுக்கு நம்ம ஷேப் பண்ணி விட்டுப்போம் ஈவனாக வந்து வர்றதுக்காக. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து வச்சிடுவோம். இப்போ ஃபுல்லாக வந்து நல்லா வந்து நம்ம ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ அதுக்கு மேலேயே வந்து மறுபடியும் வேர்க்கடலை வந்து சேர்த்துப்போம். நான் இருக்கிற வேர்க்கடலை மொத்தமாக வந்து சேர்த்துட்டேன். எனக்கு வந்து ஃபுல்லாக வந்து எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு. காஃபியும் வந்து கரெக்டாக முடிஞ்சிருச்சு. அந்த புட்டிங் மிக்ஸும் கரெக்டாக வந்து வந்துருச்சு. வேர்க்கடலையும் கரெக்டாக வந்து எனக்கு ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. எதுவுமே வேஸ்ட் ஆகலை. இப்போ அந்த வேர்க்கடலை ஃபுல்லாமே வந்து நம்ம வந்து சேர்த்து விட்டாச்சு. பார்க்கறதுக்குமே இது நல்லா அழகாக இருக்கும். கீழே நல்ல ப்ரௌன் கலரில், மேலே நல்ல ஒயிட்டில் சூப்பராக வந்து இருக்கும். அது பாருங்கள், கீழே கொஞ்சம் பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் அந்த காஃபி புட்டிங் எல்லாமே சேர்ந்து சூப்பராக இருக்குது. இது பார்க்கறதுக்குமே நல்லா அழகாக வந்துருக்கு. இப்போ வந்து நம்ம சாக்லேட் சிப்ஸ் வந்து சேர்த்துப்போம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னு ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க.
ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா அங்கங்கே ஒன்று ரெண்டு தூவி விட்டால் போதும். வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து டுட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்த்துப்போம். நான் வந்து க்ரீன் கலர் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் அங்கங்கே கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இடையில சாப்பிடும் போது அந்த இது வந்து சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்ம டுட்டி ஃப்ரூட்டி சேர்த்தாச்சு. செம்மையாக இருக்குது, பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம அப்படியே செட் பண்ண வச்சுருவோம். ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்ப்போம். ஃப்ரீசரில் வைக்க வேணாம், நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சாலே போதும். உங்களுக்கு சில்லாக சாப்பிட வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெளியிலேயே வந்து ஓரமாக வந்து வச்சுருங்க. நல்லா வந்து ஆறி ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டும். நான் வந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ நல்லா வந்து செட் ஆகிடுச்சு. லைட்டாக தொட்டு பார்ப்போம், கையில் ஒட்டாமல் வருதான்னு பார்ப்போம். பாருங்கள், கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் வருது. நல்லா சாஃப்டாக வந்துருக்கு. இப்போ வந்து கத்தியை வச்சுட்டு அந்த சைடில் வந்து எடுத்து வந்து விட்டுடுவோம். எடுக்கிறதுக்கே அவ்வளோ சாஃப்டாக வந்து வரும். பார்த்தாலே தெரியும், செம்ம சாஃப்டாக வந்துருக்கு. லைட்டாக எடுத்தோடனே வந்து ஈவனாக அழகாக வந்து வருது. இப்போ ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து எடுத்து விட்டாச்சு. இப்போ நம்ம பீஸ் போடுறதுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அது வெட்டும் போது அவ்வளோ சாஃப்டாக இருந்திருக்கு, பார்க்கறதுக்கே தெரியும் செம்ம சாஃப்டாக இருக்குது. வெட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே போல் நம்ம ஃபுல்லாக வந்து பீஸ் போட்டுப்போம். எனக்கு வந்து கரெக்டாக வந்து ஆறு பீஸ் வந்து வந்திருக்கு. நல்லா பெருசாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளே வந்து நல்ல லேயர்ஸோடு செம்மையாக இருக்கும். இப்போ கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் ஸ்பூன் ஏதாவது வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்லா லேயர்ஸோட நம்ம நிறைய இந்த பிஸ்கெட் சேர்த்துருக்கோம், அந்த நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த இடையில கீழே வந்து பிஸ்கெட், அதுக்கு மேலே அந்த புட்டிங், அப்புறம் அந்த நட்ஸ் வேர்கடலை, அதுக்கப்புறம் மேலே லேயர் புட்டிங், அதுக்கப்புறம் அந்த சாக்கோ சிப்ஸ், டுட்டி ஃபுட்டி எல்லாம் சேர்ந்து செம்மையாக இருக்கும். வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடுவோம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன். செம்ம சாஃப்டாக வந்துருக்கு. அந்த பிஸ்கெட், அதுக்கப்புறம் அந்த சேர்த்துருக்க அந்த காஃபி, அதுக்கு வேர்கடலை, அந்த புட்டிங் எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது நீங்கள் வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஐடியா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய டிப்ஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.